2016 வரை திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல தலித்ஸ் மத்தியில ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. அவங்க ஓவர்வெல்மிங்கா வந்து ஜெயலலிதா பின்னாடி கன்சாலிடேட் இருந்தாங்க. ஆனா 16க்கு பிறகு பாமக உடன் இவங்க கூட்டணி வைத்ததாலேயே இந்த கவுண்டர் கன்சாலிடேஷன் நடந்திருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ 2016ல நீங்க வந்து 94,000 ஓட்டு எடுத்திருக்காங்க. இது 21 சட்டமன்றத்துல 22,000 ஓட்டு தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன 20,200 ஓட்டு தான் இழந்திருக்கு. ஆனா இந்த இழந்த ஓட்டு வந்து சர்ப்ரைசிங் எங்கன்னா, நீங்க வந்து மாற்று கட்சிகள் போகாம நேரடியா திமுகவுக்கு போயிருக்கு. அது வந்து பெரிய சர்ப்ரைசிங் இஷ்யூ. ஏன்னா அதான் இப்போ திமுக போயிருக்குன்னா இவங்க பர்ஃபார்மன்ஸ்க்காக ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் கிடையாது. இவங்க வந்து ஒரு தலித்ஸ் வந்து கவுண்டர் கன்சாலிடேட் இருக்காங்க அந்த ஆன்டி பிஎம்கே அலையன்ஸ்க்கு எதிராக. ப்ளஸ் அவங்க இன்ஹெரண்டாவே கொஞ்சம் ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டும் இருக்கு. அதனால வந்து இந்த பகுதியில் வந்து திமுக 48% இப்போ கிடைச்சது.